Aaha Kalyanam சீரியலில் கௌதமும் சித்ரா தேவியும் சேர்ந்துக்கிட்டு ஸோ இப்போ மகாவோட குடும்பமும் சேர்ந்து சிலை செஞ்சு அதை டெலிவரி பண்ணுறதுக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க இல்லையா? ஸோ கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா ஃபினிஷிங் ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இதை பொறுக்க முடியாத கௌதம் சித்ரா தேவி வந்து பார்த்திங்கன்னா அந்த சிலைங்களெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சேதப்படுத்திடணும், அடித்து நாசம் பண்ணிடணும். ஸோ அவங்களால வந்து பார்த்திங்கன்னா டெலிவரி கொடுக்கக்கூடாது, ஏன்னா அவங்களுக்கு ஏற்கனவே கடன் இருக்கு இல்லையா? ஸோ இதெல்லாம் டெலிவரி எல்லாம் கரெக்டாக முடிச்சிட்டாங்க அப்படின்னா அதில் வர்ற பணத்தை வச்சு அவங்க கடனை எல்லாத்தையும் அடைச்சிடுவாங்க. ஸோ அதை வந்து பார்த்திங்கன்னா நடக்க விடக்கூடாது அப்படின்னு பிளான் பண்ணி ரவுடிங்களை விட்டு அனுப்புகிறாங்க. அதே டைமில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே நம்ம suriya வந்து நம்ம மகாவை அழைக்கிறதுக்காக வந்திருந்தார் இல்லையா? ஸோ இப்போ மகாவோடையே சேர்ந்து வந்து பார்த்திங்கன்னா அவரும் ஆர்வமாக அதுக்கு பெயிண்ட் அடிச்சுக்கிட்டு ஜாலியாக பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஃபினிஷிங்லையும் முடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ மகாவோட அப்பா அம்மாலாம் கிளம்பிடுறாங்க. ஆனால் மகாவும் சூர்யாவும் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா அந்த சிலைக்கு வந்து பார்த்திங்கன்னா பெயிண்ட் அடிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த நேரம் தான் ரவுடிங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த சிலையெல்லாம் உடைக்கிறதுக்கு உள்ளார வராங்க. ஸோ நம்ம suriya இருக்கிறதுனால கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அங்கே ஃபைட் பண்ணுவார் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ நிறைய பேர் இருக்கிறதுனால அந்த சிலைகளெல்லாம் அடித்து உடச்சிட்டு சூர்யாவுக்கும் ஏதாச்சும் அடிபடுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு.